திருப்பரங்குன்ற மலை மீது கைவைத்தால் annamalai எடுத்த அஸ்திரம்! இனி திமுக அவ்வளவுதான். thiruparankundram அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் மலையில் அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு பக்தர்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை வழங்கிய தீர்ப்பு சமீபத்தில் பெரும் வரவேற்பை பெற்றது. தமிழகத்தின் பல பகுதிகளில் முருகன் ஆதரவாளர்கள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த தீர்ப்பை ஆதரித்து மகிழ்ச்சி தெரிவித்தனர். ஆனால் இந்த தீர்ப்புக்கு எதிராக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முடிவு தேவையற்றதாகவும் பக்தர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருப்பதாக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கடுமையாக விமர்சனம் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறும்போது, நீதிமன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி வழங்கியிருக்கும் நிலையில் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்ய இந்து சமய அறநிலைத்துறைக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆலயங்களை தக்க வைத்துக் கொண்டு அதன் சொத்துக்களையும் நிதியையும் பாதுகாப்பதே துறையின் பொறுப்பு. ஆனால் தற்போது துறை தேவையற்ற முறையில் சட்ட போராட்டத்தில் ஈடுபடுவது வருந்தத்தக்கது என்றார். மேலும் ஆலய நடைமுறைகள் மற்றும் பக்தர்களின் மத உணர்வுகளுக்கு விரோதமாக செயல்படுவது அரசின் அணுகுமுறையை பற்றி கேள்விகள் எழுப்புகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். annamalai தனது கருத்தில், தற்போதைய அரசாங்கம் இந்து சமய அறநிலைத்துறையை தவறான நோக்கங்களுக்காக பயன்படுத்தி வருவதாகவும் பக்தர்களின் மத நம்பிக்கையை பாதிக்கக்கூடிய முடிவுகளை எடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்குவதற்காக பக்தர்களின் நிதி மற்றும் ஆலய நிர்வாகத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கைகளை அரசு உடனடியாக நிறுத்திக் கொண்டு பக்தர்களின் உணர்வையும் மத மரபுகளையும் மதிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். எதிர்க்கட்சிகள் பொதுவாக முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் தமிழகத்தில் திமுக அரசு இந்து மதத்துடன் தொடர்புடைய விஷயங்களில் தலையீடு செய்கிறதாகவும் அது சில நேரங்களில் இந்து மத மரபுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளாக வெளிப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. குறிப்பாக இந்து கோவிலின் நிர்வாகம், சொத்துக்கள், பாரம்பரிய வழிபாட்டு முறைகள் உள்ளிட்ட விவகாரங்களில் அரசின் தலையீடு அதிகரித்திருப்பதாகவும் சில கோவில்களில் இடிப்பு, மறுசீரமைப்பு அல்லது நிலம் பயன்படுத்துதல் தொடர்பான நடவடிக்கைகள் தேவையற்ற சர்ச்சையை ஏற்படுத்துவதாகவும் எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. திமுக அரசு இந்து கடவுள்கள் குறித்த கருத்துரைகள் அல்லது மத நம்பிக்கைகளை புண்படுத்தும் வகையிலான செயல்கள் நடக்கின்றன என்றும் இதனால் இந்து சமூகத்தின் உணர்வுகள் பாதிக்கப்படுகின்றன என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். கோவிலின் பாதுகாப்பு, பராமரிப்பு, நிதி மேலாண்மை போன்ற விஷயங்கள் அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் இந்த நடவடிக்கைகள் இந்து மத நம்பிக்கைகளில் குழப்பத்தை உண்டாக்குவதாகவும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றன. இவ்வாறு திமுக அரசு இந்து மதத்தையே குறிவைத்து நடவடிக்கைகள் எடுக்கிறது என்பது ஒரு முக்கிய அரசியல் குற்றச்சாட்டாக இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.